காட்டுல ஒரு மலை இருக்கு, அந்த மலையில ஒரு குகை இருக்கு. அந்த குகையினுள்ளே ஒரு சிங்கம் உறங்கி கிடக்கிறதாம். ஏன்னா நாலு மாசம் மழைக்காலமா இருக்கிறதுனால இரை தேடி வெளியிலே போக முடியல. அது இரை தேடி வெளியிலே போவதற்கும் தயாராக இல்லை. இப்ப மழை வந்துடுத்துனாலே நச நசன்னு இருக்குன்னு ஒரு சோம்பேறித்தனம் நம்ம கூட வருமா வராதா? எப்பவுமே சோம்பேறி தான், அதை விட்டுடுங்க. இப்போ இப்போ இன்னும் எக்ஸ்ட்ராவா சேர்ந்துக்கும் சோம்பேறித்தனம்ங்கிறது வந்துடும். நாலு தூறல் போட்டா உபன்யாசத்துக்கு வரவா நாற்பது பேர் வரமாட்டா. நாலு தூறல் தான் போட்டிருக்கும், ஒன்றும் பெரிய மழையெல்லாம் இருக்காது. அடுத்த நாள் வருவா. நான் கேட்டேன், நாற்பது பேர் வரலையே, ஏன் வரல அப்படின்னா, சுவாமி நேற்றுக்கு ஒரே தூறல் போட்டுட்டு இருந்தது சுவாமி, நான் கூட தான் வந்தேன், நான் ஒன்றும் நிற்கலையே சுவாமி, வந்து நான் சொல்லிட்டு போனேனே, வரவாள்லாம் மற்ற பேர்லாம் வந்திருந்தாளே, அப்படி ஒன்றும் மழை கூட இல்லையேன்னா, அவ்வளோ பெரிய மழை இல்லை தான், அது என்னமோ கிளம்புறதுக்கே மனசு இல்லாத போயிடுத்து சுவாமி. இந்த நாலு தூறலை பார்த்த உடனே இன்னைக்கு போகணுமான்னு தோன்றி போச்சுன்னால் இந்த மழைங்கிறது அப்படித்தான். அது என்ன பண்ணும்? சோம்பேறித்தனத்தை விதைக்கும். அப்ப இந்த சிங்கம் இருக்கே, நாலு மாசம் எங்கேயும் வெளியிலேயே போகாமல் இறை ஏதாவது முன்னாடியே சேகரிச்சது வச்சது இருந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா படுத்துட்டே இருந்தா போருமா போல இருக்கு அப்படிங்கிற இல்லையோ. மழைக்காலத்துல நாமளும் வீட்டுல என்ன பண்ணுவோம், ஒரு சீராம் மிளகு ரசம் முடிஞ்சா ஒரு தொகையில அரைச்சுடு, இன்னைக்கு ஒன்றும் கரியமுது அதெல்லாம் பொரியெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், எதுவுமே பண்ணாத, ஒரு சாற்றமுது ரசம் இருந்துட்டா போரும், ஒரு தொகையில் இருந்துட்டா போரும், சுட்ட அப்பளம், அதுக்கு மேலே என்ன வேணும், ஒரு மாவடோ நார்த்தங்காயோ வச்சுன்னுட்டா மோர் சாதம், இதுக்கு மேலே மழைக்காலத்துக்கு நமக்கு என்ன தேவை இருக்கு? சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு பஜ்ஜி போட்டுக்கலாம்னு விடுவா. மழை பெய்யுறது நன்னா இருக்கும், பஜ்ஜி போட்டு சாப்பிட்டா ரொம்ப நன்னா இருக்கும் அப்படின்னுடுறா. அப்போ மற்ற காரியங்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு ரொம்ப சிம்பிள் சாப்பாடு, மழைக்கான சாப்பாடுன்னு ஒன்று வச்சிருக்கோம் பாருங்க. எந்த உலகத்துல உண்டு சாப்பாட்டுக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து? மழை பெய்யறதா அதுக்கு தோதா அதுக்கு தகுதியாக ஒரு சாப்பாடு, வெயில் காயறதா அதுக்கு தோதா அதுக்கு தகுதியாக ஒரு சாப்பாடு. வெயில் காலத்துல பழைய சாதத்தை கார்த்தால நன்னா அதுல மோரை குத்தி அதில் நல்லா உப்பை போட்டு பிசைஞ்சு ஒரு ஊறுகாய ஆவக்காயோ இல்லை மாவடையோ கூட கொடுத்துட்டான்னு சொன்னால் அதுக்கு ஈடு இணை தான் இன்னொன்று உண்டான்னு சொல்லுங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு சுவாமி இருந்தார். அந்த சுவாமி மதுராந்தகம் பாடசாலையில் ஓஹோன்னு வாசித்தவர். அவர் அடிக்கடி சொல்லுவார், நரசிம்மாச்சாரி சுவாமின்னு எழுந்தருள் இருந்தார். அவர் சொல்லுவார், நாங்கள்லாம் அந்த நாள் அந்த பாடசாலை சேர்ந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? கார்த்தால கொடுக்குற அந்த தத்தியன்னம் தான்வர். படிப்புக்காகலாம் நாங்கள் சேரவே இல்லை. அந்த தயிர் சாதத்தை அங்கே இருக்கிற பசங்கள்லாம் வரச்சே சொல்லுவாளாம், டேய் பாடசாலையில் கார்த்தால ஒரு தயிர் சாதம் கொடுக்குறாடா, மோர் சாதம் என்னமா இருக்கும் தெரியுமா, அதுக்கு ஆசைப்பட்டே போய் சேர்ந்தோங்கிறா. பசங்களுக்கு அதைத்தான் கார்த்தால கொடுப்பார்கள்னா எவ்வளோ அருமையான ஒரு உணவு வழக்கத்தை பழக்க வழக்கத்தை நாம் வச்சுட்டு இருக்கோம். அப்போ சீசனல் ஃபுட்டுங்கிறா, இந்த சீசனுக்கு இது ஃபுட்டுங்கிறா போல. இந்த சிங்கம் என்ன பண்ணுமா, அதெல்லாம் மழை காலத்தில் எங்கேயும் வெளியில போக முடியல, அப்படியே தூங்கிட்டு இருந்தா போரும்னு இருக்கு. எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அப்படியே கிடந்தால் போரும் போல இருக்கு, படுத்துட்டே இருந்தா போரும் போல இருக்கு, நன்னா படுத்துட்டு இருக்கு. மன்னி கிடந்துறங்கும், ரொம்ப அழகான வியாக்கியானம். அந்த பாறையோட சேர்ந்து பொருந்தி கிடக்கிறதாம். குகையில ஒரு பாறை இருக்கு, அது மேல சிங்கம் கிடக்கிறது. பார்த்தா எப்படி தெரியறதுன்னா இது சிங்கந்தானான்னு தெரியல, இல்ல பாறைதானான்னு தெரியல. அந்த பாறையோடு பாறையாக பொருந்தி கிடக்கிற சிங்கம் நன்னா தூங்குறது. மாறி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். படுத்துன்னு இருக்கேன்னுட்டு ரொம்ப சாதாரணமா நினைக்காதீங்கோ, ரொம்ப உயர்ந்த வகை சிங்கம்.
சிங்கம்னாலே சிங்கராஜா, காட்டுக்கே ராஜான்னு சொல்றோம் இல்லையா? அப்ப உயர்ந்த வகை சிங்கம். அறிவுற்று, அது நல்லா இந்த மழைக்காலம்லாம் முடியறது, நாலு மாசம் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல அப்படியே கண்ணை திறந்து அப்படியே பார்க்கறது. அறிவுற்று எழுந்துடுத்துன்னு அர்த்தம். யாராவது போய் எழுப்பணுமா இப்போ? மழைக்காலம் முடிஞ்சு போச்சு, சிங்கராஜா தேவரீர் வெளியிலே புறப்பட்டருள வேண்டும். இப்படியே நீங்கள் படுத்து கொண்டிருந்தால் பிரஜைகளாகிற எங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு மற்ற பிராணிகள்லாம் வந்து சொல்லணுமா இப்போ? யாரும் கிட்ட நெருங்கவே முடியாது. பகவானை பத்தி அதைத்தான் சொல்லுவார்கள். அவன் படுத்துட்டு இருக்கானேன்னெல்லாம் எதிரிகள் பக்கத்துல போகவே முடியாது. படுத்துட்டு இருந்தாலும் அவன் சிங்கம்தான், விழித்து கொண்டிருந்தாலும் அவன் சிங்கம்தான். ஒருத்தரும் பக்கத்துல போகவே முடியாது. நாம மனிதர்கள் எத்தனை வேடிக்கையானவான்னு பாருங்கோ. இப்ப நான் உங்களை பார்த்துட்டு நீங்கள்லாம் மனுஷாலா இல்லை மிருகமா அப்படின்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? நன்னா வரும். அதே கேள்வி நீங்க என்ன பார்த்து கேட்டாலும் எனக்கு வரும். மனுஷனா மிருகமா அப்படின்னா, என்ன சுவாமி இப்படி கேட்டுட்டு ஒரு நிமிஷத்துல, ரொம்ப தப்பு சுவாமி, இப்படிலாம் பேசக்கூடாது, ரொம்ப மனசு எனக்கு வேதனையா இருக்குன்னு சொல்லுவேனா மாட்டேனா? அதே நீங்கள் உபன்யாச நிறைவு நிகழ்ச்சி அன்னைக்கு சுவாமி ஒரு சிங்கத்தை போல கர்ஜித்தார், புலியை போல உருமினார், அவர் தான் சிங்கம், அவர் தான் புலின்னா எனக்கு கோபம் வருதா? எவ்வளவு விசித்திரமான ஆளா இருக்கும் பாருங்க. நீ மனிதனா மிருகமான்னு கேட்டா கோபம் வர நமக்குத்தான். இவர் சிங்கம் இவர் புலின்னா சந்தோஷமா இருக்கு, அப்ப கோவிச்சுக்கிறது இல்லை. என்ன சுவாமி என்னை பார்த்து சிங்கம் புலின்னு என்னென்னமோ நீ சொல்லிட்டு இருக்கிறேன்னால் சொல்ற விதம்ங்கிறது இருக்கும் இல்லையோ. இப்ப நீ மனுஷனா மிருகமான்னு கேட்கறச்சே அந்த குரல் அதனுடைய ஒலியீட்டு அளவு இதெல்லாம் பார்க்கும்போதே, அதனுடைய ஒலியின் அளவு இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு தெரிகிறது இவர் வேற அர்த்தத்துல கேட்கிறார் அப்படின்னு புரியுறது இல்லையோ. என்னப்பா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியான்னு கூட தான் கேட்கிறா வாசல்ல, அர்த்தம் புரியறது இல்லை நமக்கு. லாரி டிரைவர் வந்துட்டே இருந்தார், அப்படி போனேன், பார்த்தோன்னே கேட்டார், என்னப்பா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா அப்படிங்கிறார். நான் நல்லா சொல்லிட்டு வந்தேன், இங்க போறேன்னுட்டு தான் வந்தேன்னா அவர் ஏற இறங்க பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு போயிடுவார். இது கேட்டது கூட இதுக்கு புரியல போல் இருக்கு, இனிமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டியான்னு தானே அவர் கேட்கிறார் இப்ப நம்ம கிட்ட. அப்ப கேட்கிற அந்த துவனி, அந்த தோரணை, அதை கொண்டு நாம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்ப சிங்கம் போலேன்னு பெருமைப்பட்டுக்கலாம். நீ என்ன மிருகமானு கேட்டா கொஞ்சம் கவலைப்படத்தான் வேணும். இங்க சிங்கம் போலேங்கிறா. மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து எழுந்துடுத்து தீ விழித்து நாலா பர்க்கமும் பார்க்குமாம். அந்த பார்க்கிற பார்வையே காட்டை சுட்டரிக்கிறா போல இருக்குமா. இதோ எழுந்துட்டேன் நானு அப்படின்னுட்டு நாலா பக்கமும் பார்க்கிறது. தீ விழித்து அறிவுத்து தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. என்ன அழகான வர்ணனை. அந்த உளை மயிர் இருக்கே, பிடரி மயிர் அப்படிங்கிறோமே, அது என்னன்னா கமகமகமன்னு இருக்குமா. அது இயற்கை தந்த கொடை, அதற்கு என்னன்னா கமகமன்னு இருக்கு. அந்த மயிரை, உளை மயிரை அப்படி சிலுப்பிக் கொண்டு அது எழுந்துக்கிறது. அந்த முடிகளை அப்படி சிலுப்பிக் கொண்டு அது எழுந்து கொள்ளுகிறது. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி நன்னா சோம்பல் முறித்து கொள்ளுமாம். இதை இன்னைக்கு வேணும்னா நம்ம டிவியில எல்லாம் பார்த்துடலாம். அந்த நாள்ல என்ன சாதனம் இருந்தது? அதுவும் அஞ்சு வயசு ஆண்டாள் என்ன அழகா வர்ணிச்சிருக்கா பாருங்க. இப்ப நம்ம வீட்டுல நாயோ பூனையோ வாசல்ல இருக்குன்னா அது கூட பாருங்க அப்படித்தான் காத்தால எழுந்த உடனே நன்னா சோம்பலை முறித்து கொண்டு, காத்தாலன்னு இல்லை அப்பப்போ அது சோம்பலை முறிச்சுட்டே இருக்கும். தலை எப்படி இப்படி ஆட்டம் பாருங்க, பட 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 படன்னு ஒரு சத்தம் வேற கேட்கும்.
பூனை அப்படி தலையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசைச்சு தன்னுடைய சோம்பலை முறித்து கொள்கிறதுனால் அப்போ ஒரு சத்தம் வேற கேட்கறது. முன்னங்கால்களை மடித்து பின்னங்கால்களை பின்னுக்கு தள்ளி உடம்பு அப்படி இப்படியும் அப்படியுமா அது என்னமோ செய்யும். தன்னை அத்தனை நன்னா அந்த சோம்பலை முறித்து கொண்டு வெளியில புறப்படுறதுக்கு அதுக்கு மேல அது நடந்து போறது பாருங்க. அதை போல சிங்கம் புறப்படுகிறது. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு கர்ஜனை பண்ணிட்டே போறதான் சிங்கம் வெளியில குகையை விட்டு வெளியில வருகிறது. கர்ஜனை செய்து கொண்டே வெளியிலே வருகிறது. நான் கேட்டேன், ஏன் கர்ஜனை பண்ணணும்? சிங்கம் அப்படியே இருந்திருக்கக்கூடாதா? முதல்ல யாராவது ஒருத்தர் போய் எழுப்பி இருந்திருக்கணும். சிங்கராஜா மணியா எடுத்து இரை தேடப்போ அப்படின்னு எழுப்பினா சிங்கராஜா என்ன சொல்லும்? இரை தேடி நான் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும். ஏன்? இரை என்னை தேடி வந்திருக்கு, முதல்ல நம்மளைத்தான் அடிக்கும். நாம சிங்கத்தை எழுப்பறேன்னு பக்கத்துல போயிட்டோம்னா அதுக்கு முதல் இரையாவதே நாம் தானே. இது ஒண்ணும். இன்னொன்னு, நான் சிங்கத்துக்கிட்ட கேட்டேன், நீ புறப்படுறது தான் புறப்படுற, சத்தம் இல்லாத போகக்கூடாதா? ஏன்னா மிருகங்கள்லாம் இல்லைன்னா ஜாகிரதையாயிடும். நீ சத்தம் போட்டுட்டே போனா மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு நீ போனாயாகில் மற்ற மிருகங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டுடும், சிங்கராஜா வந்துட்டு இருக்கார், நாமெல்லாம் ஜாகிரதையா இருக்கணும். சிங்கம் சொல்றது, அப்படி போய் ரகசியமா மறைஞ்சிருந்தெல்லாம் அடிச்சு தின்றால் எனக்கு ஆகவே ஆகாது. நான் வரேன்னு சொல்லிட்டு போய் அடிக்கிறது தான் என்னுடைய வழக்கம். நான் சொல்லிட்டு கர்ஜனை பண்ணிட்டு தான் அங்கே போவேன், அப்புறம் நான் போய் அடிப்பேன். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, அந்த சிங்கம் அப்படி புறப்பட்டு போகிறா போலே. இங்கதான் ரொம்ப அழகா தன்னுடைய சாமர்த்தியத்தை ஆண்டாள் காட்டுகிறாள். நீ பூவை பூவண்ணான்னா, அந்த சிங்கத்தை போலே நீ பெருமானே பூவை பூவண்ணா காயாம்பூ மலர்பிறங்கல் அன்னமால், காயாம்பூ நிறத்தவனான பெருமான். பூவை பூ காயாம்பூ இதெல்லாம் ஒன்றுதான். அந்த நிறத்தோட கூடினவனான பெருமான் காயாம்பூ மலர்பிறங்கல் அன்னமாலைன்னு குலசேகர ஆழ்வார் பாடுறார். அப்ப பூவை பூவண்ணா, என்ன இத்தனை நாள் சிங்கம்னு சொல்லிட்டு இருந்தீர், இப்ப திடீர்னு பூன்னு சொல்லிட்டீரே பெருமானே அப்படின்னால், ஆமா அவர் பூவை போலவும் இருக்கார், சிங்கத்தை போலவும் இருக்கார். இல்ல வேடிக்கை என்னன்னா, சிங்கம் பூவை போல இராது, பூ சிங்கத்தை போல இருக்காது. பகவான் ஒருத்தர் தான் சிங்கத்துக்குரிய லட்சணங்களும் கூட பெற்றவராக இருக்கிறார், பூவுக்குரிய தன்மைகளும் அவரிடத்திலே இருக்கின்றன. இது அவருக்கு தான் அந்த பெருமை. நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னு இங்கனே போந்தருளி. இப்ப கீழே பார்த்தோம் பாருங்க, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டுன்னு பார்த்தோமே, சோம்பல் முறித்து கொண்டு சோம்பலை விடுத்து புறப்பட்டது. வலிமிக்க சீயம் இராமானுஜன். ராமானுஜர் இருக்காரே, அவர் ஒரு சிம்மமாக குலாவப்படுகிறார். யதி சிம்மம் என்கிற ஏத்தம் அவருக்கு. அவரை பத்தி வேதாந்த தேசிகன் ஒரு இடத்துல சாதிக்கிறார். ராமானுஜர் அந்திம தசையிலும் ஜலாஞ்சலி பிரக்ஷேபம் பண்ணி அருளினார்ங்கிறார். முடியாத காலத்துல கூட சந்தியாவந்தனத்தை விடாத பண்ணியிருக்கார், சீடர்களின் துணை கொண்டு செய்திருக்கிறார்னு காட்டுறாரோ இல்லையோ. அப்படித்தான் ராமானுஜரும் புறப்பட்டார். நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். உயர்ந்த சிம்மாசனத்திலே பெருமானே நீ வந்து வீத்திருக்க வேண்டும், எங்களுடைய கோரிக்கையை கேட்க வேண்டும். பராசர பட்டர் பாடுறார், சிம்ஹாசனே கமலையா க்ஷமயாச்ச விஸ்வம் ஏகாதபத்ரயிதுமஸ்மதசூன்னிஷண்ணம் லக்ஷ்மீ ஸ்வயம்வர சநாதித யௌவனஸ்ரீ சௌந்தரிய சம்பத்து அவலிப்தம் இவாலிஹீய என்று ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே ரொம்ப அழகான வர்ணனத்தை செய்கிறார். ஒரு சிம்மாசனத்திலே கமலயா க்ஷமயாச்ச விஸ்வம், திருமகளோடும் மண்மகளோடும் எம்பெருமான் வீத்திருக்கிறான். ஒரு வெண்கொற்ற குடையின் கீழே வீத்திருந்து அரசாட்சி பண்ணுபவனாக பெருமான் இருக்கிறான். லக்ஷ்மியை தன்னோடு உடன் கொண்டவனாய் எப்போதும் யௌவனத்தை, இளமை செல்வத்தை, மாறாத இளமை செல்வத்தை பெத்தவனாக இருக்கிறான். அந்த பெருமானுக்குத்தான் எப்போதும் நாம் கைங்கரியம் செய்து அவனை உகப்பிக்க வேண்டும். வேதாந்த தேசிகரும் பாடுறார், தேவி பூஷண ஹேத்யாதி ஜுஷ்டஸ்ய பகவன்ஸ்தவ நித்தியம் நிரபராதேஷு கைங்கரியேஷு நியுங்ஷ்வமாம்ங்கிறார். என்னை நியமிப்பாய்ங்கிறார். என்ன அழகான வார்த்தை பாருங்க. நித்தியம் நிரபராதேஷு, எந்த அபராதமும் செய்யப்பெறாதவனாக அடியேன் இருக்க வேண்டும். உயர்ந்த வகை கைங்கரியங்களை செய்யப்பெறுவேனாக என்னை தேவி தேவரீரே நியமிக்க வேண்டும். என்னைக்குமே நியமித்து பணி கொள்ளுகை ரொம்ப சிறந்தது. ஒரு இடத்துல ராமன் லக்ஷ்மணன் இடத்துல சொல்றான், பர்ணசாலை கட்டணும்னு லக்ஷ்மணன் சொன்னான். அண்ணா பர்ணசாலை கட்டணும்னு சொன்னீரே, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டான். ஒரு குடிசை அமைக்க வேண்டும், என்ன பண்ணட்டும்? அப்ப லக்ஷ்மணனை பார்த்து பகவான் சொல்றார், நீ விருப்பப்பட்டபடி நீ ஆசைப்பட்டபடி நீ கட்டுடுன்னார். தூக்கி வாரி போட்டது லக்ஷ்மணுக்கு. லக்ஷ்மணனுக்கு என்னதான் சேஷத்துவம், அடிமை செய்கைங்கிறது தான் லக்ஷ்மணனுடைய நிலைப்பாடு. பாரதந்திரியத்துக்கு பரதனை தான் எடுப்பான். இது கொஞ்சம் கவனமா கேட்டா தான் புரியும். அடிமை செய்கைன்னு சொன்னால் அதுல ரெண்டு வகை இருக்கு. நான் விருப்பப்பட்ட தொண்டுகளை செய்கை, அவன் விருப்பப்பட்ட தொண்டுகளை செய்கை. எது சிறந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். நான் ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணேன்னா, இதோ இப்ப பாருங்க, சன்னமா ஏசி ஓடுறதுன்னா நன்னா இருக்கு. இதே இல்லை இல்லை அவர் உட்காந்துட்டு இருக்கார், அன்னைக்கே அவர் சொன்னார் சரியா காத்து வரலன்னா பதினாறுல வச்சு கொடுப்பா, பதினெட்டுல வச்சு கொடுப்பான்னு சொன்னா நான் நாலு சால்வையை வாங்கிப்பேன். பதினாறு பதினெட்டெல்லாம் வைக்காதீங்க சுவாமி, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு அந்த மாதிரி வச்சா தேவலாம். இருபத்தெட்டுல வச்சா கூட பரவாயில்ல, வீட்லயே அப்படித்தானே வச்சுக்கிறோம். அதே நல்ல வெயில் காலமா இருக்கு, மே மாசமா இருக்குன்னா இப்ப வச்சா போலலாம் வச்சா சரிப்படாது. பதினாறு இல்லை சுவாமி, நீர் இன்னும் கூட குறைச்சி வைக்கலாம், பத்துல இருந்தா கூட வச்சுடும் பரவாயில்ல அப்படின்னு அப்ப கேட்கிறோம். இல்ல இல்ல போன வாட்டி வரச்சே நீர் இருபத்தஞ்சு தான் சொன்னீர், இருபத்தேழு இருந்தா போரும் நீர், இப்ப நான் அதுக்காக முப்பதுல வைக்கிறேன்னு மே மாசம் வச்சா சுவாமி அதை அணைச்சிடும் சுவாமி, வேண்டியதே இல்லை, ஒன்றும் காத்தே வரல, முப்பதுல வச்சு எனக்கு பிரயோஜனமே இல்லை, அணைச்சுடுன்னு சொல்லுவேனா மாட்டேனா? அப்ப கைங்கரியம் பண்றோம்னு சொன்னா நாங்க வைக்கிறதான் நீ உட்காருன்னா அது கைங்கரியம் ஆகாது. நாங்க பண்றதுதான் கைங்கரியம், நீ உட்காரு அது கைங்கரியம் ஆகாது. அவர் என்ன விருப்பப்படுறாரோ அந்த கைங்கரியத்தை நாம செய்ய வேண்டும். அதுல பரதன் சிறந்தவன் என்பது நம்முடைய பெரியவர்கள் நமக்கு காட்டும் விஷயம். இருந்தாலும் லக்ஷ்மணன் அடியோட பாரதந்திரியமே இல்லாதவன் எல்லாம் சொல்ல போகாது. லக்ஷ்மணன் பண்ணினா போலலாம் ஒரு கைங்கரியத்தை ஒருத்தரால பண்ண முடியுமா? கூடவே போய் அத்தனை கைங்கரியங்களும் செய்திருக்கிறான். லக்ஷ்மணன்னாலே லக்ஷ்மி சம்பன்னன், லக்ஷ்மி சம்பன்னன்னாலே கைங்கரியமாகிற செல்வத்தை பெற்றவன். அவன் பேருக்கு அர்த்தமே கைங்கரியமாகிற செல்வத்தை பெற்றவன், கைங்கரியத்தையே அடையாளமாக கொண்டவன், அதுதான் அர்த்தமாக கிடைக்கிறது. அதனால லக்ஷ்மணனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னன்னா இப்படி சொல்லிட்டியே நீ, என்ன இஷ்டப்படி பண்றதுக்கா நான் இருக்கேன், நீர் நியமிக்க வேண்டும், நான் பண்ண வேண்டும். எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. இங்க கட்டுடான்னு நீ சொல்லணும், அங்க நான் பர்ணசாலையை சமைக்க வேண்டும், கட்ட வேண்டும், அதனால உன்னுடைய ஆணைக்கு காத்திருக்கிறேன்னு சொல்லுகிறான்.
அதைத்தான் இங்க வேதாந்த தேசிகன் பிரார்த்திக்கிறார். நித்தியம் நிரபராதேஷு கைங்கரியேஷு நியுங்ஷ்வமாம், என்ன கைங்கரியத்திலே நியமித்திடுவாய் பெருமானே, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம். தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே எந்த தந்த தந்தை தந்த தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரெழில் அண்ணலே அப்படின்னு எல்லாம் நம்மாழ்வார் ரொம்ப அழகா திருவாய்மொழியில பாடிண்டு போறார். சிந்து பூ மகிழுங்கிறார். ராமானுஜர் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார், காலக்ஷேபம் ஆயிட்டு இருக்கு, சீடர்கள் எல்லாம் வீத்திருக்கிறார்கள். சிந்து பூ மகிழும் திருவேங்கடம், உடனே உடையவர் மனசு திருமலைக்கு போயிடுத்து. ஆள வந்தார் அங்க கைங்கரியம் பண்ணி இருக்கிறார். பெரிய திருமலை நம்பிகள் அங்கே கைங்கரியம் பண்ணி இருக்கிறார். புஷ்ப கைங்கரியத்துக்கு ஈடான கைங்கரியம் இன்னொரு கைங்கரியம் கிடையாது. புஷ்ப கைங்கரியத்துக்கு பூமாலை கட்டி சமர்ப்பிக்கிறீர்கள்னு சொன்னால் அதற்கு நிகரான கைங்கரியம் இன்னொன்னு கிடையாது. ஒரு திருஷ்டாந்தம் சொல்றேன். சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனுடும் நமன்னெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றமே. அதே பதிகம்தான் ஒழிவில் காலமெல்லாம் பதிகத்துல நம்மாழ்வார் பாடுறார். சுமந்து மாமலர்னு வருது. இங்க என்னன்னா கேட்டுக்கோங்க, அந்த இடத்துல ஒரு ஐதிஹ்யம் காட்டுறா. புரி ஜெகநாத கஷேத்திரம், ஸ்ரீ புருஷோத்தமம்னு பேரு. அந்த ஊருக்கு என்ன பேரு? ஸ்ரீ புருஷோத்தமம் அப்படின்னு பேரு. அது புரி ஜெகநாதம், நாம பூரின்னு ஆகிட்டோம். பூரிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு என் குழந்தை கூட கேட்டுது, பூரி சாப்பிடத்தானே முடியும், போக முடியுமான்னு கேட்டுது. அப்ப பூரி வேற புரி வேற. அது புரி ஜெகநாதம்னு பேர் இருக்கும் இல்லையோ. ரொம்ப ஆச்சரியமான க்ஷேத்திரம். பலபத்ரனோடும் சுபத்ரையோடும் பகவான் சேவை சாதிக்கிறார். ஜெகநாத பெருமாள் அவருடைய அந்த தேர் இருக்கு பாருங்க, அத்தனை ஏத்தம். ஜெகநாதனுடைய ரதத்தை பார்த்துட்டு தான் ஜக்கர்நட்டுன்னு இங்கிலீஷ்காரன் பேரே வச்சிருக்கான். ஒரு சாதனத்துக்கு பாருங்க ஜக்கர்நட் அப்படின்னு பேர் வச்சிருக்கான். அது என்னடா ஜக்கர்நட்டுன்னா, அவன் ஜெகநாதர் ரத்தை பார்த்தான், ரத்து தேரை பார்த்துருக்கான், அதையே கொண்டு போய் ஒரு சாதனத்துக்கே பேரா வச்சிருக்கான்னா ரொம்ப ஆச்சரியமான தேரோட்டம். மூன்று தேர்களிலே மூவருமாக புறப்பட்டு பக்தர்களை அனுகிரகிக்கிறார்கள். இருக்கட்டும். அந்த ஊர்ல ஒரு ராஜகுமாரன் இருந்தான். அவனுக்கு அந்த பெருமானுக்கு செண்பகப்பூ சாத்தணும்னு ஆசையாம். அதுக்காக குதிரையில ஏறி உட்கார்ந்தான். பூக்கடை தெருவுக்கு போனான். அங்க கடை கடையா பார்த்துட்டு இருக்கான். எல்லா பூவும் இருக்கு, செண்பகப்பூ இல்லைங்கிறான் ஒவ்வொருத்தனும். ஏதோ ஒரு கடையில ஒரு கூடையில எட்டி பார்த்தா ஒரே ஒரு மலர் இருந்தது, ஒற்றை செண்பக மலர் இருந்தது. ராஜா பார்த்தான், நிறைய சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஒன்றாகிலும் கிடைத்ததே, ரொம்ப சந்தோஷம். கீழே இறங்கினான். அது என்னப்பா விலை அப்படின்னா அவன் சொன்னான் அஞ்சு ரூபான்னா. இந்த அஞ்சு ரூபா அதை கொடு அப்படின்னு சொல்லிண்டே இருக்கிறச்சே இன்னொரு ராஜகுமாரன் குதிரையிலேருந்து வந்து இறங்கிட்டான். இரு இரு, நானும் செண்பகப்பூ வாங்கிட்டு போகணுன்னு தான் வந்திருக்கேன், மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்கல, ஒரு பூ தான் இருக்கு, அது எனக்குத்தான் வேணும், ரெண்டாவதா வந்தது நான் தான், அதனால எனக்கு தான் அதுங்கிறான்.
இது என்ன அநியாயமா இருக்கே, முதல்ல வந்தது அவர், அவருக்கு தான் சொல்றது தானே நியாயம். நீ ரெண்டாவதா வந்துட்டு எனக்கு தான் ஏன் கேட்கறேன்னா, அது அப்படிதான், ஏன்னா நான் ரெண்டாவதா வந்திருக்கணும் இல்லையோ, அதனால ரெண்டாவதுக்கு தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தாங்கிறான். இல்லை இல்லைப்பா நான் தான் முதல்ல வந்தேன், அவன் விலை கூட சொல்லிட்டான், அந்த பாரு நான் பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்துட்டு இருக்கேன், அது அஞ்சு ரூபாய் எடுத்துட்டு இருக்கேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட, நான் கையிலேயே தயாரா வச்சிருக்கேன் இந்தா அப்படிங்கிறான். நீ உள்ளே இருந்து எடுக்கணும். யார் முதல்ல பணம் கொடுக்குறான்றது தான் முக்கியமே தவிர யார் முதல்ல வந்தாங்கிறதா முக்கியம். ஒரு கடைக்கு போனேன், வெள்ளி தட்டு பார்க்க நன்னா இருந்தது, கையில் எடுத்துன்னு நான் அப்படி இப்படி பார்த்துட்டே இருந்தேன், ஒன்றும் சொல்லலை, நான் பார்க்கத்தான் வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, வாங்கவே வரலன்னு வச்சுக்கோங்க. பார்த்துட்டே இருக்கச்சே ஒருத்தர் அங்கேருந்து வந்தார், அவர் இது என்னப்பா தட்டு, இந்த என்ன விலை, இதோ நான் பணம் கொடுக்குறேன்னா நான் சண்டை போட முடியுமா இப்போ? அதெல்லாம் கிடையாது. இல்லை சுவாமி நான் வாங்குறதா தான் இருந்தேன், அதை கொஞ்சம் இப்படி அப்படி பார்த்துட்டு நான் வாங்கலான்னு இருந்தேன்னா, சுவாமி அவர் இப்பவே பணம் தரேங்கிறார், நீர் அப்படின்னா இதோ எடுக்கிறேன்ப்பா, கார்டு எடுத்துப்பியா, இந்த கார்டு எடுத்துப்பியா, அந்த கார்டு எடுத்துப்பியான்னு கார்டை கொடுத்துட்டு என்ன ஏடிஎம் கார்டு கொடுத்தாச்சு, அதுக்கு என்ன பின் என்னன்னா, சில பேர் ரொம்ப ஜாக்கிரதை கெட்டிக்கார ஆளாக இருப்பா, கார்டு பின்னாடியே நம்பர் எழுதி வச்சிருப்பா, பாவம் ரொம்ப ஆச்சரியமான அவள் மறந்துடக்கூடாது இல்லையோ, கார்டு பின்னாடியே நம்பர் எழுதியிருந்தா அது அது ரொம்ப சௌகரியம் தான் ஒருத்தர். நான் கேட்டேன் யாருக்கு சௌகரியம்னு கேட்டேன். ரொம்ப சௌகரியங்கிறதை இப்போ யாரும் மறுப்பார் இல்லை. அது யாருக்கு சௌகரியம்? கார்டு எங்கேயாவது மிஸ் ஆயிடுத்துனா அது எடுத்துக்கிறவருக்கு சௌகரியமாக போய்டுறது இல்லையோ. அதனால அந்த தப்பெல்லாம் பண்ணவே கூடாது. அப்போ நம்ம பணத்தை உடனடியாக செலுத்திட்டா பொருள் நம்முடையதாக ஆகிவிடுகிறது. அதுக்கு போட்டி இருக்குன்னா பல பேர் வந்துட்டு தான் இருப்பா. இப்போ இந்த ரெண்டாவதாக வந்தவன் சொல்லிட்டான், நான் பத்து ரூபா தரேன் எனக்கு பூவை கொடுன்னா. கடைக்காரன் வாயை பொளந்துன்னு பார்த்தான், இந்த நன்னா இருக்கு, இந்த டீல் ஒப்பந்தம் ரொம்ப நன்னா இருக்கு, இவர் பத்து ரூபா தரேங்கிறான்ட்டு கொடுக்க போனா, இந்த ராஜகுமாரன் முதல்ல வந்தவன் பார்த்தான், ஏன் என்கிட்ட பணம் காசே கிடையாதான்னு, நான் இருபது ரூபா தரேன்னா. கடைக்காரன் பார்த்தான், பூவே ரெண்டு ரூபா தான் நான் அஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தேன், நல்ல வேளை இப்போ இருபது ரூபா வரைக்கும் வந்திருக்கு, இந்தாங்கோ கொடுங்கோன்னா. அவர் ஐம்பது ரூபான்னார், இவன் நூறு ரூபாங்கிறான், அவர் ஐநூறு, ஆயிரம். கடைக்காரன் பகவானை நினைச்சுட்டான், நல்ல வேளையா என்கிட்ட ஒரே ஒரு பூ இருந்தது, ரெண்டா இருந்தா ஆளுக்கு ஒன்னா கூட வாங்கிட்டு போயிருந்திருப்பாளோ என்னமோ, நல்ல வேளை ஒன்றாக இருந்ததோ இன்னைக்கு பெரிய வியாபாரம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். கடைசியில யாரோ ஒருத்தர் அதிக விலையை கொடுத்து வாங்கியாச்சு, சந்தோஷமா வாங்கிட்டு அதை எடுத்துட்டு போய் பகவானுக்கு அந்த ராஜா சமர்ப்பிச்சுட்டு போறான். போய் வீட்டுக்கு போயிட்டான். ராத்திரி சாப்பாடெல்லாம் ஆச்சு, தூங்கினா. ஸ்வப்னத்துல பகவான் வந்துட்டாராம். வந்துட்டு சொல்றார், சுமந்து மாமலர், நீ கொடுத்த அந்த பூ இருக்கிறதே, அந்த பூவினுடைய கனத்தை என்னால தாங்க முடியலன்னு நானாம் பெருமான். இவன் சொல்றான், நீ விஸ்வம்பரன், உலகத்தையே தாங்கிறவன், தரணி தரன்னு கொண்டாடப்படுறவன் நீ, பூமி பிராட்டியை இடந்தெடுத்து அந்த ஒற்றை கொம்பிலே தாங்கிக் கொண்டு வராகாவதாரம் பண்ணினவன் நீ, இந்த அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்டம்னு சொல்றோமே இது அத்தனைக்கும் அதிபதி நீ, இதெல்லாம் நிலை பெற்றிருப்பது உன்னாலே, கோள்கள் ஒன்றோடொன்று மோதாமல் அவைகள் அவைகளுடைய இடத்திலே சஞ்சரிப்பதும் இருப்பதும் உன்னாலே, இத்தனையும் சாமர்த்தியமா நிர்வாகம் பண்ற உனக்கு இந்த ஒற்றை மலரை சுமப்பது கடினமாக இருக்கிறதா, என்ன வேடிக்கை காட்டுறியா விளையாடுறியான்னு கேட்டான். அதுக்கு பகவான் சொன்னார், நான் பூவினுடைய கனம்னு சொன்னது உன்னுடைய அன்பினுடைய கனம்னார். எப்படியாவது எனக்கு கொண்டு வந்து அதை சமர்ப்பிச்சிடணும்னுட்டு எத்தனை போராட்டம். ரெண்டு பேருமே சிறந்த பக்தர்கள் தான், ரெண்டு ராஜகுமாரர்களும் சிறந்தவர்கள் தான். ஆனா கடைசி வரைக்கும் விடாப்பிடியா இருந்து அதை வாழ்ந்து வந்து நீ எனக்கு கொடுத்துட்ட பார், அந்த அன்பினுடைய கனத்தை என்னால சுமக்க முடியலன்னு பெருமாள் சொன்னாராம். அப்ப புஷ்ப கைங்கரியத்துக்கு அத்தனை ஏத்தம். கிருஷ்ணாவதாரத்துல பாருங்கோ, அக்ரூரர் வந்து கண்ணனை அழைச்சிட்டு போறார். போகும்போது கூனி எதிர்க்க வரா, சலவை தொழிலாளி எதிர்க்கே வருகிறான். இவாள்லாம் எதிர்க்க வந்தவா. கண்ணன் தேடி போனது யாருன்னா மாலாக்காரரை தான் தேடி போனான். பூமாலை கற்றவர் வீட்டை தேடி போனான். ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல ரொம்ப அழகான ஸ்லோகம், பிரசாத பரமௌ நாதௌ மமகேகம் உபாகதௌ. அவன் ஆச்சரியப்படுறானா, என் வீட்டுக்கே வந்துட்டாளே, நான் வழியிலெல்லாம் போலே, மற்ற பேர்லாம் வழியில தான் பெருமானை சந்தித்திருக்கிறார்கள். பகவான் பாருங்கோ, என்னுடைய ஊருக்கு வந்தார், நான் இருக்கிற பகுதிக்கு வந்தார், என்னுடைய தெருவுக்கு வந்தார். அந்த தெருவில் அந்த முட்டுச்சந்துன்னு வாழை அதை போல இருக்கிற ஒரு தெரு, அதுல ஏதோ கடைசியில இருக்கிற பல குடியிருப்புகள், சின்ன வீடாத்தான் இருக்கு, உள்ளுக்குள்ள இங்க இந்த அறையில ஒரு குடும்பம் இருக்கு, அந்த அறையில ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் அந்த சின்ன வீட்டுக்குள்ள இருக்கு. அதுல எந்த வீடு மாலாக்காரர் வீடுன்னு கேட்டுண்டு பகவான் அங்க போனா, கதவை தட்டினா, இதுதான் மாலாக்காரர் வீடா அப்படின்னா, ஆமான்னார் அவர். எனக்கு கொஞ்சம் மாலையெல்லாம் கூட போட்டுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னா. அப்ப மீதி பேர்லாம் எதிர்க்க வந்தா, தேடி போனது மாலாக்காரரைத்தானே. அந்த மாலாக்காரரை தேடி போய் அவரிடத்துல அந்த புஷ்ப மாலைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு தான் அணிந்து கொண்டு பகவான் மிகவும் சந்தோஷித்தான். அப்ப தெரிய வர விஷயம் என்ன? பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணுங்கோள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இத ராமானுஜர் சிந்து பூமகளும் திருவேங்கடம்னு சொன்ன உடனே யார் போய் கைங்கரியம் பண்ணுவா, மலைக்கு போய் கைங்கரியம் பண்றதுக்கு யாராவது இங்கே தயாராக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டார். ஒருத்தரும் எழுந்துக்கல, ஒருத்தர் தான் எழுந்தார். அனந்தன் அவருக்கு பேரு. அடியேன் தயாரா இருக்கேன் சுவாமி, போயிட்டு வரேன் சுவாமி அப்படின்னார். ராமானுஜருக்கு போற ஆனந்தம். இங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கா, ஆண் பிள்ளைன்னு சொல்ல தகுந்தவர் நீர் மட்டும் தான்னார். அதனாலதான் அந்த அனந்தாழ்வானுக்கு அனந்தான் பிள்ளைங்கிற பெயர் ஏற்பட்டது. திருமலை அனந்தான் பிள்ளை. இன்றைக்கும் அவருடைய வம்சத்தவர்களும் திருவடி சம்பந்திகள் அவர்களெல்லாம் மதுரகவிதாசன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அனந்தான் பிள்ளைங்கிற ஏத்தம், நீர் மட்டுமே ஆண் பிள்ளைன்னுட்டார். ஏன் மற்ற பேரெல்லாம் போலேன்னா உடையவரை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு யாருக்கும் மனசில்லை, போகலை. இன்னொன்னு, திருமலையில கடுங்குளிர், அங்க நிறைய துஷ்ட மிருகங்கள்லாம் உண்டு, அந்த பயத்தினால போல. இப்ப ஒரு நியாயமா ஒரு கேள்வி வரும், இவர் மட்டும் எழுந்துட்டாரே, எப்படாப்பா உடையவரை விட்டுட்டு போலான்னு பார்த்துட்டு இருந்தாரா? ஏன்னா மீதி பேரெல்லாம் உடையவரை விட்டுட்டு போக மனசு இல்லைன்னா இவர் மட்டும் தயாராயிட்டாரேன்னால் ரொம்ப அழகான சமாதானம். எப்படி எம்பெருமானார் ஆதிசேஷாம்ச பூதராக கொண்டாடப்படுகிறாரோ திருமலை அனந்தாழ்வானும் அப்படித்தான் கொண்டாடப்படுகிறார். இந்த ரெண்டு பேருமே ஆதிசேஷாம்சம் பொருந்த பெற்றவர்கள். உடையவர் முழுக்க முழுக்க ஆதிசேஷாவதாரம், ஆதிசேஷனுடைய அம்சம் அனந்தாழ்வானிடத்துல உண்டு. தன்னைத்தானே பிரிந்துடுகைங்கிறது இல்லைங்கிறா. ஒருத்தர் ஒருத்தர் அவளை பிரிஞ்சுக்கிறதுங்கிறது இல்லையோ இல்லையோ. ஆச்சாரிய நியமனம் போனார், நன்னா கேளுங்கோ. திருமலைக்கு போன இடத்துல அவரை ஒரு கருணாகம் தீண்டியது. திருமலை அனந்தாழ்வான கருணாகம் தீண்டியது. பாம்பு கடிச்ச உடனே சீடர்கள்லாம் பதறி போனார்கள். சுவாமி கருணாகம் தீண்டிருக்கு, விஷ நாகம், உடனே போய் மருந்தெல்லாம் போட்டுண்டா தான் விஷ முறிவு ஏதாவது நம்ம பண்ணணுமே. அவர் அழகா பதில் சொன்னார், இந்த பாருங்க, இந்த சரீரமே ஒரு பாம்புங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். இன்னும் சொல்ல போனா வீரியத்துல விஷத்துல அந்த பாம்பை விட மோசமான பாம்பு. பாம்புக்காவது பல்லுல தான் விஷம், மனிதனுக்கு எங்கெங்க விஷம்னு யாருக்கு தெரியும்?
உடம்பு முழுக்க விஷம் மனிதனுக்கு. அப்படித்தானே மனிதன் இருக்கிறான். இந்த உடம்பே ஒரு பாம்பு தான். சம்சார போகி சந்தஷ்ட ஜீவஜீவாத்தவே நமஹான்னு சொல்லுவார்கள். பிள்ளலோகாச்சாரியருடைய தனியன்ல சொல்ற விஷயம் என்ன? இந்த சம்சாரமாகிற இந்த பாம்பு கடி இருக்கே, அதற்கு மருந்து போன்ற ஸ்ரீசூக்திகளை, அதற்கு மருந்து போன்ற நல்ல வச்சனங்களை, கிரந்தங்களை நமக்கு நல்கியவர் பிள்ளலோகாச்சாரியர்னு கொண்டாடப்படுறார். அப்ப இந்த உடம்பு சம்சார போகி, போகினா பாம்பு. இப்போ போகி பண்டிகையை நினைச்சுக்காதீங்க, போகினா பாம்புன்னு அர்த்தம். சம்சார போகி, இந்த உடலாகிற பாம்பு இருக்கிறதே, இதுக்கு வலிமை அதிகம்னு வச்சுக்கோங்களேன். அனந்தாழ்வான் சொன்ன வார்த்தையை கவனமா கேளுங்கோ. இந்த பாம்புக்கு வலிமை அதிகம்னால் அப்ப கடிச்ச பாம்பினுடைய விஷம் இந்த பாம்பை எதுவும் செய்யாது. கடிச்ச பாம்புக்கு விஷம் அதிகம்னா இந்த பாம்பு செத்து போயிடும். அவ்வளவுதான விஷயம். இது ரெண்டு தான் நடக்கும். இப்போ கடியுண்டவர் அவருக்கு வலிமை அதிகம் இருப்பின் எதுவும் ஆக போறது இல்லை. கடித்ததற்கு வலிமை அதிகம் இருப்பின் கடியுண்டவர் மரித்து போவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அனந்தாழ்வான் சொல்றார், இந்த பாம்பு செத்து போச்சுன்னால் நான் இந்த ஆத்மா நேர வைகுண்டத்துக்கு போகுமா? விரஜையிலே குளிக்கும், விரஜையில தீர்த்தாமாடி வைகுண்டநாதனுக்கு கைங்கரியம் நடக்கும், பண்ணுவேன். போயிட்டேன்னா அதான் நடக்க போறது. இப்போ போகல, எனக்கு தான் வீரியம் ஜாஸ்தி, நான் பிழைச்சுட்டேன்னா என்னன்னா, தோருக்கே சுவாமி புஷ்கரணி திருமலையப்பன் வாசல்ல குளம் இருக்கு பாருங்க, அந்த குளத்துல குளிச்சுட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற திருமலையப்பனுக்கு கைங்கரியம் பண்ணுவேன். என்ன அழகான வார்த்தை சொல்லிட்டார் பாருங்க. இங்க இருந்தாலும் கைங்கரியம் தான், அங்க போனாலும் கைங்கரியம் தான். இங்க இருந்தா சுவாமி புஷ்கரணியில குளிச்சுட்டு திருமலையப்பனுக்கு கைங்கரியம், அங்க போனா விரஜையில குளிச்சுட்டு வைகுண்டநாதனுக்கு கைங்கரியம். அதனால நான் என்னத்துக்கு மருந்தெல்லாம் எடுத்துக்கணும்? இங் எவ்வளவு விசுவாசம் பாருங்க. இப்ப நாம எல்லாம் பேசுறோம் வைகுண்டம்ங்கிறோம், அங்கதான் மோட்சம், மோட்ச சாம்ராஜ்யம், பரமசுகம் அதுதான் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். அப்பப்ப சந்தேகம் வராதா இல்லையா? என்ன சுவாமி இதெல்லாம் நிஜமா இருக்குமா? இப்ப மறுபிறவிங்கிறதெல்லாம் நிஜமாவே உண்மைதானா? போயிட்டா என்ன நடக்கும்? ஆத்மாவனுடைய பயணத்தை பத்திலாம் இப்படி எல்லாம் சொல்றாளே, இவர் வேற அப்பப்போ எண்ணெய் கொப்பரைங்கிறார், அதுல போட்டு வாட்டுவாங்கிறார், அதுக்குன்னு ஒரு உடம்பு கொடுப்பா, ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அது, அது என்ன வருத்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னுலாம் வேற சொல்றார். நம்ம நேற்று காலத்தால போயிட்டு வந்த மாதிரி இவர் பேசிட்டு இருக்கார். இதெல்லாம் நம்புறதா நம்பாத இருக்கிறதா? சொர்க்கத்துக்கு போனா என்னமோ கொஞ்ச நாள் வச்சிருப்பாளாம், புண்ணியம் எல்லாம் தீர்ந்துடுத்துனா பிடிச்சு தள்ளுவாங்கிறார். சில நாடுகளுக்கு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ஒரு வேடிக்கை கேளுங்கோ. நம்ம நாட்டுல நரகம்னா நம்ம என்ன சொல்றோம்? சுடுங்கிறோம். நரகம்னா எப்படி இருக்கும்னா சுட்டுண்டே இருக்கும், உங்களால அந்த வெப்பத்தை த தாங்கிக் கொள்ளவே முடியாது நம்ம சொல்றோமா? இப்போ குளிர் பிரதேசங்களா இருக்கிற நாடுகள்லாம் இருக்கு பாருங்க, அங்க போனீர்களானால் அங்க நரகம் எப்படிங்கிற வர்ணனம் எப்படி இருக்கு பாருங்க. நரகம் சுடுன்னு சொல்ல மாட்டாவா, ஏன்னா சுடுன்னா அவ போறேங்கிறா. ஏன்னா இருக்கிறது குளிர் பிரதேசமா இருக்கு, குளிர் தாங்கவே முடியல, கொஞ்சம் சூடா இருந்தா நன்னாத்தான் இருக்கும் போல் இருக்கு, சுட்டா தேவலாம் சுவாமி நரகத்துக்கு ஐஷன் போனீரே எப்ப போலாம் அப்படின்னு கேட்டு விடுறாளாம். அதனால அங்க அவளை எப்படி பயமுறுத்தி வச்சிருக்கான்னா, நரகம்னா உங்களுக்கு குளிர் தாங்கவே முடியாது, அப்படியே வாட்டி எடுத்துடுனா, ஐயோ இங்கேயே இவ்வளவு குளிரா இருக்கே, அங்க போனா இன்னும் ஜாஸ்தினா நரகத்துக்கு போகக்கூடாது. இப்ப நமக்கு ஏன் சூடுன்னு சொல்லப்பட்டதுன்னா நம்ம தேசம் வெப்பமயமான தேசம். அப்ப இதெல்லாம் பொய்யானா? அப்படிலாம் கிடையாது. நீங்க இதுக்கே பழகி இருந்தா இதை விட அதிக வெப்பத்தை உங்களுக்கு அங்கே கொடுப்பார். நீங்க குளிருக்கே பழகி இருந்தா அதை விட அதிகமான குளிர் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். நீங்க ஏன் அவ்வளோ தூரம் போகணும்? இப்போ விஜிபின்னு நிறைய கட்டி வச்சிருக்காள் இல்லையோ, குழந்தைகளுக்காக நிறைய கட்டி வச்சிருக்கா. அதுல பாருங்க, ஸ்னோ கிங்டம்னு ஒன்று இருக்கான். அது ஏதோ ஒரு குழந்தைகள்லாம் போகணுங்கிறதுக்காக சர்ச் பண்ணி காண்பிச்சதுல பார்த்தது ஸ்னோ கிங்டம்ங்கிறா. அது என்ன, குழந்தைகள்லாம் போச்சு. போனால் என்னென்னா வெளியிலேயே ஸ்வெட்டர் கொடுக்குறானா, ஒரு பெரிய பூட்ஸ் எல்லாம் கொடுக்குறா, அதுக்கு மேலே தள்ள குல்லா கொடுக்குறா, கண்ணாடி கொடுக்குறா, கைக்கு க்ளவுஸ் எல்லாம் கொடுக்குறா. வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் என்னத்துக்கு வெயில் காலத்தில் வந்திருக்கோம்னா இப்போ அப்படி தான் சொல்லுவீங்கோ, இதெல்லாம் போட்டுட்டு உள்ளே போங்கோன்னு அனுப்பிச்சிருக்கா. பசங்களெல்லாம் பத்து நிமிஷத்தில் வெளியில் ஓடி வந்துடுத்து. முடியல, விரைச்சி போறா போல இருக்கு உள்ளுக்குள்ள, ஒன்றும் தாங்கவே முடியல. ஆனால் என்ன, நீங்கள் கீழே இருந்து அந்த ஸ்னோவெல்லாம் எடுத்து எடுத்து மேலே போட்டுக்கலாம், விளையாடிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள குளிருங்கிறது இருக்கு பாருங்க, ஏதோ ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரை திறந்து உங்களை உட்காத்தி வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு அந்த இடத்துலன்னு ஓடி வரா. எனக்கு அதில் ஒரு நல்ல பாட்டம் இந்த குழந்தைகள் சொல்லி கேட்ட உடனே நினச்சிட்டேன், இப்போ நம்புறேன் நரகத்தை என்ன. அப்போ தெரியறதோ இல்லையோ, இங்கேயே வெளியில ரொம்ப வெப்பமா இருக்கு, மே மாசம் போனது, உள்ளுக்குள்ள ஸ்னோ கிங்டம்னு ஒன்றத்தை போட்டுட்டு உங்களுக்கு அந்த குளிரை காட்ட முடிகிறது இங்கேயேன்னு சொன்னால், அப்ப நரகம்னா இங்க வெப்பத்தை பார்த்தவாளுக்கு அங்க அதிக வெப்பம், இங்க குளிரை பார்த்து பயப்படுறவாளுக்கு அங்க அதிகமான குளிர்ச்சி எல்லாம் இருக்கத்தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் பார்த்தா போல சொல்றாரு என்ன, நமக்கு பெருசா நம்பிக்கை இருக்கா? இப்ப வைகுண்டம் நிச்சயம் உண்டுன்னா நம்புறோம், அது வேற விஷயம். பரிபூரணமான நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்கான்னால் நமக்கு எதுலதான் பரிபூரணமான நம்பிக்கை வந்திருக்கு? இதுல வரத்துக்கு எதுலையும் வரல. ஆனா அனந்தாழ்வான் சொல்ற வார்த்தை பாருங்க, ஒரு நாள் ஆன்மா வெளியில போத்தான் போறது, போனா அங்க கைங்கரியம், இருந்தா இங்க கைங்கரியம். எனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் நித்தியம் நிரபராதேஷு கைங்கரியேஷு நியுங்ஷ்வமாம் அப்படின்னு வேதாந்த தேசிகனும் காட்டுறார். இதெல்லாம் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே பெருமான் வீத்திருக்கிற போது, தாயாரோடும் கூட பெருமான் இருக்கிற போது அவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம், அந்த மிதுனத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கைங்கரியம். மிதுனம்னா ரெட்டை, அந்த தம்பதி இருக்காளோ இல்லையோ, பெருமானும் பிராட்டியுமாகிற அந்த தம்பதிக்கு நாம் செய்ய வேண்டிய ரொம்ப ஆச்சரியமான ஒரு கைங்கரியம். இப்ப மாறினா மழைன்னு பார்த்தோமா, இப்ப பகவான் ஒரு காளமேகத்தை போல இருக்கார், கருத்த மேகத்தை போல இருக்கார். ஸ்ரீரங்கத்துக்கு போனா பெரிய பெருமாளை சேவித்தால் பராசர பட்டர் சொல்றார், ஒரு கருத்த மேகம் கிடக்குமா போலே பகவான் கிடக்கிறான். ஒரு ஸ்லோகமா சொன்னார், சிஞ்சேதிமம் ச ஜனமிந்திரயா தட்டித்வானு பூஷாமணி துதிபிரிந்திர தனுர்ததானஹ ஸ்ரீரங்கதாமனி தயாரச நிர்பரத்வாத் அத்ரௌ ஷயாளுரிவ சீதல காளமேகா. குளிர்ந்த காளமேகத்தை போல கருத்த மேகத்தை போல பகவான் கிடக்கிறார் அப்படின்னார். நாம ஒரு கேள்வி கேட்டோம் பட்டரை, என்ன அழகா அவர் விவரணம் மேல பண்றார் பாருங்கோ. கருத்த மேகம் அப்படின்னு சொன்னா அப்ப மழையை வருஷிக்கிற மேகம் அப்படிதானே அப்படின்னு கேட்டேன். பட்டர் சொன்னார், ஆமாம், கிருபா வருஷம், கருணையாகிற மழையை எப்போதும் வருஷிக்கிற காளமேகம் இது அப்படின்னுட்டார். நான் அடுத்த கேள்வி கேட்டேன், வானம் கருத்திருக்கு மேகம் கருத்திருக்குன்னு சொன்னால் சில சமயங்கள்ல மின்னல்களும் நாங்க பார்ப்போமே, இங்க மின்னல் உண்டான்னு கேட்டேன். பிராட்டி பார் மின்னலை போல மின்னின்றிருக்காளா இல்லையான்னு கேட்டுட்டார். திருமார்பிலே பிராட்டி எப்போதும் மின்னிக் கொண்டிருக்கிறாள், பளபளவென்றிருக்கிறாள், உண்டா இல்லையான்னார். ஆமாமா, மின்னலை போலத்தான் ஜுவலிக்கிறா ஆச்சு. அடுத்தது வானவில் எல்லாம் தோன்றுமே, ஆகாசம்னா நான் வானவில் பார்ப்பேனே. பட்டர் சொன்னார், திருவாபரணங்கள்லாம் சாத்தின்னு இருக்காரா, நீலக்கல் சாத்தின் இருக்கார், பச்சைக்கல் சாத்தின் இருக்கார், சிகப்பு கல் சாத்தின் இருக்கார், எல்லா விதவிதமான நிறங்களிலால் ஆன விதவிதமான ஆபரணங்கள் அணிந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் பாரு, அப்படியே வானவில்லிலேருந்து ஒளி புறப்படுறா போல தெரியறதா இல்லையா? ஆமாமா, அதுவும் இருக்கு, அதையும் ஒத்துனுட்டேன். அதுக்கு மேலே கிருபையாகிற ஜலம் நிரம்பினவனாக பெருமான் இருக்கிறான். குளிர்ந்த காளமேகத்தை போல இருக்கான். இந்த மலையை மேகம் பத்தி இருக்கும். ஒரு மலை இருக்குன்னா அது மேல படிஞ்சா போல அந்த காளமேகம் நமக்கு தெரியறதோ இல்லையோ? திருவங்க திருவரங்கம் இப்ப மலையை போல இருக்கு. அந்த மலையை பற்றி கொண்டு கிடக்கிற காளமேகத்தை போல பகவான் இருக்கார். அப்ப மின்னலோட ஸ்தானத்துல பிராட்டியும், வானவில்லோட ஸ்தானத்துல அங்க இருக்கக்கூடிய திருவாபரணங்களினுடைய ஒளியும், இப்படித்தான் பகவான் அவரே ஒரு மழையை போல மேகத்தை போல கிடக்கிற திவ்ய கஷேத்திரம்னு சொன்னால் அந்த ஏத்தம் திருவரங்கத்திற்கு உண்டு. அப்ப கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி நடை அழக நீ காட்டணும்னு கேட்கிறார்கள்.